ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமண பொருத்தம் 12 பொருத்தங்களில் கடைசி பொருத்தமாக இருக்கக்கூடிய, அதாவது விருட்ச பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களை உறுதி பண்ணும் பொழுது இருவருக்குமே பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை திருத்தமாக பார்க்கும் பொழுது அதில் கண்டிப்பாக விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறது எதற்காக பார்க்குறோம் அப்படின்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒற்றுமை அப்படிங்கிறத விட இந்த ஆணும் பெண்ணும் திருமணம் ஆனதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய காலங்களில் வளர்ந்து வரணும் இல்லையா? திருமணம் பண்ணும் பொழுது எந்த வசதி வாய்ப்பில் இருந்தோமோ அப்படியே இருக்குது அப்படிங்கிறத விட அதை விட பல்வேறு வகையில் வளர்ந்து வந்தால்தான் இந்த உலகத்தில் நாம் உயர்ந்து நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு உன்னதம் இருக்குது. அந்த வகையில் வளர்ந்து வரக்கூடிய அல்லது இருக்கிற செல்வத்திலிருந்து கீழே போகாமல் வாழ்க்கையில் 100 அப்படிங்கிற அமைப்பில் இருந்தோம்னு வைங்களே, 100லிருந்து 101க்கு போனால் கௌரவம். ஆனால் 100லிருந்து 99 வந்தோம் அப்படின்னா அது அவமானம் இல்லையா? அந்த மாதிரி அந்த கலக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தாமல் விளக்கமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னா, விளக்கமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 100லிருந்து 101 போகணும் அப்படின்னா அதற்கு விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக இருந்துகிட்டு இருக்குது. திருமணம் ஆனதுக்கப்புறம் ஓரிரு வருஷங்கள் 5-6 வருஷங்கள் கழித்து நீங்கள் முன்னேறீங்களே இல்லையோ, உங்கள் சொந்த பந்தத்தில் மாமா, பெரியப்பா, சித்தப்பா அப்படின்னு பல்வேறு உறவுகள் வளர்ந்து வரும் பொழுது, அல்லது சித்தப்பா பையன், மாமன் பையன், பெரியப்பா மகன்கள்லாம் வளர்ந்து வரும் பொழுது, அல்லது பங்காளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உயர்ந்து வரும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கலக்கம் அல்லது தேவையில்லாத அவமானம், கட்டிய மனைவியை உங்களை அதாவது கௌரவமாக பார்க்காம உங்களால் என்ன முடிஞ்சது அப்படின்னு ஏளனமாக பார்க்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் வாழ்க்கையில் கண்டிப்பாக வயது எப்படி நம்ம விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாவிட்டாலும் வயது அதிகமாகிட்டே இருக்கு இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கணும். ஒவ்வொரு மனுஷாளுடைய குடும்பத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும் பொழுது தான் மகிழ்ச்சிகள் அப்படிங்கிறது உருவாகுது அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த வகையில் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வளர்றது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு தேவையான விஷயங்கள் நல்ல முறையில் நடக்குது, அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகுது அப்படிங்கிறத விட ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகுது அப்படிங்கிறத விட அந்த குழந்தை வளர வளர குடும்பத்தில் வளர்ச்சி அதிகமாகும் இல்லையா? நிறைய குடும்பங்களில் பாருங்களேன், இந்த பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் அல்லது இந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு வீடு வாங்கினேன் அல்லது காரு வாங்கினேன், ஒரு தொழில் ஆரம்பித்தேன், வெளிநாடு போனேன், இருக்கிற வேலையில் பதவி உயர்வு கிடச்சதுன்னு பல்வேறு சந்தோஷமான விஷயங்களை சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா, இந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் தான் இருக்கிற சொத்தெல்லாம் எனக்கு கைவிட்டு போச்சு, தேவையில்லாத கடன் ஆச்சு, தேவையில்லாத பஞ்சாயத்துக்கு போனேன், தேவையில்லாத வழக்கு வந்தது அப்படின்னு பல்வேறு விதமான புலம்பல்கள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு ஆவலாக நிறைய பேர் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது யோகமான ஒரு காலத்தில் பிறக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை இந்த விருட்ச பொருத்தம் கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு தான் தியாகமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட யோகமான ஒரு அமைப்பு கிடைக்கணும் இல்லையா? அந்த யோகமான அமைப்பு மலை பேரும் பிள்ளை பேரும் மகேசனுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்தில். அதாவது மலை பேரும் பிள்ளை பேரும் மகேசனுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி அந்த பிள்ளை பேர் சம்மந்தப்பட்ட வகையில் பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு வந்து விஞ்ஞான ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டால் கூட அது பிறக்கிற நேரம் சம்மந்தப்பட்ட வகையில் பிரபஞ்ச கதி வந்து நல்ல முறையில் அமைஞ்சது அப்படின்னா உங்களுடைய விதி வந்து நன்மையாக அமையும். அந்த மாதிரி எல்லாமே நன்மையாக அமையணும் அப்படின்னா அதற்கு கணவன் மனைவி இருவருக்குமே தாம்பத்தியம் அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு வரக்கூடிய அந்த நேரத்தை விட, தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட அந்த காலங்களை விட ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஜனனம் இருக்கு இல்லையா, அந்த ஜனனம் அப்படிங்கிறது வந்து நல்ல நாளிகையில் நல்ல வினாளிகையில் வந்து பிறப்பெடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை அவதாரமாக கொடுக்கக்கூடிய ஒரு உபகாரம் தான் இந்த விருட்ச பொருத்தம் அப்படிங்கிற மிகப்பெரிய பொருத்தம். இந்த பொருத்தம் பார்த்தோம் அப்படின்னா திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை கொடுக்குது அப்படிங்கிறத விட குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வரலாறு படைக்க முடியாமல் தேவையில்லாத கோளாறுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆக யாராக இருந்தாலும் திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களை கணிக்கும் பொழுது, திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். அப்படி விருட்ச பொருத்தம் வந்தது அப்படின்னா சில குடும்பங்களில் வந்து பாருங்கள், திருமணம் பண்ணும்பொழுது கஷ்டமாக தான் இருந்தது, கையில் காசே இல்லை, திருமணத்துக்கு ஆடம்பரமாக பண்ணுறதுக்குண்டான வசதி இல்லை, திருமணத்துக்கு நிறைய பேரை கூப்பிட முடியல, சும்மா 4-5 பேரை மட்டும் வச்சு தான் திருமணம் பண்ணினேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப நல்ல முறையில் இருந்துட்டு இருக்கிறேன், நிறைய திருமணத்தை வந்து தலைமையேற்று நடத்துறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இமாலய அளவுக்கு உயரக்கூடிய அளவுக்கு வரணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளவு முயற்சி இருந்தாலும், எவ்வளவு தான் உழைப்பு இருந்துகிட்டு இருந்தாலும், எவ்வளவு தான் கால சூழல்கள் பொருந்தி வந்தாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிறைய தம்பதிகளுக்கு இந்த விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். பிறக்கிற குழந்தை நல்ல முறையில் வாழுது, நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட உங்ககிட்ட நாணயத்தோடு பெத்தவங்களை மதித்து வாழக்கூடிய மிகப்பெரிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த விருட்ச பொருத்தத்துக்கு நிச்சயமாக வந்துட்டு இருக்குது. ஆக யாராக இருந்தாலும் விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறது குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோருமே ஒன்று சேர்ந்தது அப்படின்னா அது சந்தோஷமாக வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் வந்து ஒரே குடும்பத்தில் இருந்தால் கூட, ஒரே இடத்துல இருந்துட்டு இருந்தால் கூட ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருக்க முடிகிறதில்லை அப்படிங்கிறதும் யதார்த்தமாக வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் குடும்பத்தில் கணவன் அல்லது மனைவி அல்லது குழந்தைகள் யாராக இருந்தாலும் நீங்கள் அனைவருமே ஒற்றுமையோடு இருக்கும் பொழுது, ஒருவருக்கொருவரை பார்க்கும் பொழுது, ஒருவருக்கொருவர் ஒற்றுமையோடு ஒரே இடத்துல வசிக்கும் பொழுது கணவன் அல்லது மனைவி அல்லது குழந்தைகள் வந்து பக்கத்தில் இருந்ததுனாலே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு சுக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த விருட்ச பொருத்தத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. இந்த மாதிரியான 12 பொருத்தங்கள் மட்டுமல்ல, இந்த 12 பொருத்தங்களுமே ஒருவருக்கு வந்து திருமண பொருத்தத்தில் அமையுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமையாது. ஆக இந்த 12 பொருத்தங்களில் எந்தெந்த பொருத்தம் இருந்தால் திருமணம் பண்ணலாம், 12 பொருத்தங்களில் எத்தனை பொருத்தம் முக்கியமான பொருத்தம், பொதுவாகவே திருமணத்துக்கு வந்து எத்தனை பொருத்தம் இருக்கணும், திருமணத்துக்கு வந்து பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி பார்க்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும் பொழுது அந்த திருமண பொருத்தம் 12 பொருத்தங்களில் எத்தனை பொருத்தம் இருந்தால் திருமணம் பண்ணலாம், அதில் வந்து என்னென்ன பொருத்தம் இருந்தால் திருமணம் பண்ணலாங்கிற விஷயத்தை வந்து யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.